ஒன்று சாமுவேல் இரண்டாவது அதிகாரம் முப்பதாவது வசனம்.
ஆகையால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, உன் வீட்டாரும் உன் பிதாவின் வீட்டாரும் என்றென்றைக்கும் என் சந்நிதியில் நடந்து கொள்வார்கள் என்று நான் நிச்சயமாய் சொல்லியிருந்தும் இனி அது எனக்கு தூரமாய் இருப்பதாக. என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனவீனப்படுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமேன். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவன் சொல்லுகிறார், என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனவீனப்படுவார்கள். இந்த ஒன்று சாமுவேல் இரண்டாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்துல தேவன் ஏலிக்கு இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். ஏலி வந்து ஏலி ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு மனுஷனாக இருந்தாலும் அவனுடைய பிள்ளைகளை தேவனை கனம் பண்ணுகிறது குறித்ததான அந்த வளர்ப்பில அவன் தவறு விடுகிறவனாக இருக்கிறான். தேவன் தேவனை விட பிள்ளைகளை அவன் நேசிக்கிறவனா இருக்கிறதால பிள்ளைகளுடைய தவறுகளை தப்புகளை அவன் கண்டுகொள்ளாமல் இருக்கிறத இருக்கிறதுனால தேவன் மனம் மாறி தேவன் அவன் கொடுத்த அந்த வாக்குறுதிகளை விட்டு சொல்லுகிறார், என்னை கனம் பண்ணுகிறவரை தான் நான் கனம் பண்ணுவேன், என்னை கனவீனம் பண்ணுகிறவர்கள், என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனவீனம் அடைவார்கள் என்று தேவன் சொல்லுகிறார். அப்ப இந்த வார்த்தையில கனம் என்கின்ற ஒரு காரியத்தை தேவன் முன்னிலைப்படுத்துறத நாங்கள் பார்க்கிறோம். ஒரு மனிதனுடைய வாழ்வில கனம் என்பது மிக முக்கியமான பங்கு வகிக்கிறதாக இருக்கிறது. கனம் என்றால் என்ன என்ற தெளிவை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், கனம் என்பது ஒரு மதிப்பிற்குரிய ஒரு காரியம். கனம் என்பது ஒரு நல்ல ஸ்தானத்துல இருக்க வேண்டியது. கனம் என்பது அசட்டை பண்ண முடியாதது. கனம் என்பது வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமானது. கனம் என்பது வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமானது. கனம் என்பது கவனத்தில் கொள்ளப்பட வேண்டியது. கனம் என்பது நன்மைகளை உண்டாக்கக்கூடியது. அப்ப கனம் என்றதுக்கு ஒத்த தமிழ் சொற்கள் எவைகள் என்றதை நாங்கள் பார்ப்போமானால், மரியாதை. கனம் என்றது மரியாதை, ரெஸ்பெக்ட். கனம் என்பது கௌரவம். கனம் என்பது நன்மதிப்பு. கனம் என்பது நேர்மையான ஒரு உணர்வு. கனம் என்பது வெகுமதி. ஒருவர் செய்த நன்மைக்கு, ஒருவருடைய அந்த அவர் அவருடைய திறமைக்கு, அவருடைய அவருடைய செயலுக்கு நாங்கள் கொடுக்கிற வெகுமதி கனம் என்று சொல்லப்படுகிறது. ஒரு மனிதனுடைய வாழ்வில கனம் ஏன் முக்கியமானது என்று நாம் கேட்போமானால், கனம் கனம் என்றது மதிப்பு, ஒரு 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 மரியாதை, ஒரு கௌரவம் ஏன் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில முக்கியமாக என்றால், மனிதனை படைத்த தேவன் கனத்துக்குரியவராய் இருக்கிறார். மனிதனை படைத்த தேவன் கனத்துக்குரியவராயிருக்கிறார். மனிதனை படைத்த தேவனிடத்திலே தான் கனம் வருகிறதாக இருக்கிறது. ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே தான் வருகிறது. அப்ப படைத்த இறைவன் கனம் உள்ளவராக இருக்கிறார். அவரிடம்தான் கனம் இருக்கிறது. அவருடைய சமூகத்தில கனம் இருக்கிறதுன்னு சொல்லுவோம். வாசிப்போம் நாங்கள். ஒன்று நாளாகமம் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ஏழு.
மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது.
ஆமென். அதே ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பது பன்னெண்டையும் நாங்கள் ஒரு ஒரு தடவை வாசிப்போம்.
ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர்.
ஆமென், ஆமென். அப்ப வேதம் சொல்லுகிறது மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது. அப்ப அவருடைய சமூகத்துல என்ன இருக்கு? நம்மை படைத்த ஆண்டவருடைய சமூகத்துல கனம் இருக்கிறது. ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே தான் வருகிறது. அப்ப அந்த படைத்த அந்த படைப்பாளியிடம் இருந்துதான் கனம் வருகிறதா இருக்கிறது. என்ன ஒரு வசனம் சொல்லுகிறது வெளிப்படுத்தல் நாலு பதினொன்றுல, தேவரீர் மகிமையையும் கனத்தையும் வல்லமையும் பெற்றுக்கொள்ள பாத்திரராயிருக்கிறீர். கனம் என்று வரும்போது முதலாவதாக நம்மை படைத்த இறைவன், நம்மை படைத்த கடவுள் கனத்துக்குரியவர். தேவரீர் மகிமையும் கனத்தையும் வல்லமையும் பெற்றுக்கொள்ள பாத்திரராயிருக்கிறார். அவர் கனத்துக்குரியவர், கனத்துக்கு பாத்திரம் உள்ளவராயிருக்கிறார், கனத்தை கொடுக்கிறவராயிருக்கிறார். அவருடைய சமூகத்துல கனம் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, நம்முடைய ஆண்டவர் கனத்துக்குரியவராய் இருப்பது மாத்திரமல்ல, அவர் நம்மையும் கனத்துக்குரியவர்களாக படைத்திருக்கிறார். அது எங்க வேதாகமத்துல நாங்கள் இருக்குதுன்னு பார்ப்போமானால், சங்கீதம் எட்டாவது அதிகாரம் நாலுல இருந்து அஞ்சு நாங்கள் வாசிப்போம்.
மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்கிறேன். நீர் அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர். மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர்.
ஆமென். மனுஷனை நினைக்கிறதுக்கு, மனுபுத்திரனை விசாரிக்கிறதுக்கும் அவன் எம்மாத்திரம். தேவனோட ஒப்பிடும்போது மனுஷனுக்கு இருக்கிற அந்த தகுதி, அந்த மனுஷனுக்கு இருக்கிற அந்த சிறப்பு எம்மாத்திரம். ஆனாலும் மனிதர்களை அவர் வெறுமனே ஒரு சாதாரணமான மிருகத்தை போல, ஒரு ஊரும் பிராணிகளுடைய ஊரும் பிராணிகளை போல, அல்லது ஒரு ஒரு படைக்கப்பட்ட காரியங்களில மனிதனும் ஒரு காரியம் என்பது போல படைக்கவில்லை. தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர், மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர். அப்ப நம்மை படைத்த ஆண்டவரும் கனத்துக்குரியவர், கனத்தை கொடுக்கிறவர்.
கனத்தையும் மகிமையும் பெற்றுக்கொள்ள பாத்திரம் உள்ளவர் அவர். அது மாத்திரமல்ல, படைத்த அந்த மனிதனையும் கனத்துக்குரியவனாக படைத்திருக்கிறார். ஆதலால மனிதனுக்கு ஒரு இயல்பான சுபாவம் இருக்கிறது. கனத்தை பெற்றுக்கொள்ள முடியாத இடத்துல, கனத்தை பெற்றுக்கொள்ள முடியாத மனிதர்கள் மத்தியில, கனத்தை பெற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலையில ஒரு மனிதன் வாழ விரும்ப மாட்டான். கனத்தை பெற்றுக்கொள்ளாத முடியாத ஒரு குடும்பம், குடும்ப உறவு சீராக போக முடியாது. மனைவிக்குரிய கனத்தை கணவன் கொடுக்க முடியாவிட்டால், மனை கணவனுக்குரிய கனத்தை மனைவி கொடுக்காவிட்டால், தகப்பன் தாய்க்குரிய கனத்தை பிள்ளைகள் கொடுக்க முடியாவிட்டால், நம்மை நடத்துறவர்களுக்குரிய கனத்தை நட அந்த அதுல இருக்கிறவர்கள் கொடுக்க முடியாவிட்டால், அந்த இருதயம் அவர்களை சார்ந்து கொள்ளாது. அது மனிதனுக்குள்ள இருக்கிற சுபாவமாக இருக்கிறது. அது நான் இது ஆராய்ஞ்சு பார்க்கும்போது சொன்ன லோ ஆஃப் அட்ராக்ஷன் என்று சொல்லப்படுகிறது. அது வந்து மனிதனுக்குள்ள இருக்கிற பிரமாணம் என்று சொல்லப்படுகிறது. அது வந்து அப்படித்தான் இருக்கிறது, அப்படிதான் ஆண்டவருடைய படைப்பு இருக்கிறது. ஆகவே கனம் என்றது மனிதனுடைய வாழ்க்கையில மிக மிக அவசியமானதாக இருக்கிறது.